Hi friends, welcome back to my channel Tech of Shahrukh. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டா ஏ ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு மூணு நாளாகவே ஃபோனில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணும்போது இந்த ஓரத்தில் வந்து நான் பார்த்தேன். இது என்னன்னு ஃபஸ்ட்டு புரியாமல் இது வந்து மெ மெசேஞ்சரில் ஏதாவது நம்ம ஃபேஸ்புக் மெசேஞ்சர் இருக்குல்ல, அதில் ஏதாவது மெசேஜ் வந்துருக்கும்னு நினச்சிட்டு நான் இது வந்து டெலீட் பண்ண போனேன். ஆனால் இது வந்து டெலீட் ஆக மாட்டேங்குது. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இது வந்து வாட்ஸ்அப்போட ஒரு அப்டேட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டா ஏ ஐ. மெட்டான்றது வந்து ஃபேஸ்புக்கோட கம்பெனி நேம். ஏஐன்னு பார்த்தீங்கன்னாக்கா Artificial Intelligence. இப்போ நீங்கள் வந்து கூகுளில் வந்து சாட் ஜிபிடி யூஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி ஏஐ பிளாட்ஃபார்ம்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஏஐன்றது வந்து Artificial Intelligence. நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் அதுக்கிட்ட கேட்டால் நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இது வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் இல்லைங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, அப்புறம் வந்து ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் கூட இது அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபஸ்ட் பேஜ் இருக்குல்ல, சேட் பேஜ், சேட் பேஜில் வந்து கீழே வந்து ஆட் மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து இது போப் ஆகுது. மெசேஞ்சரில் பார்த்தீங்கன்னாக்கா அடியில் வந்து இந்த சேட்டுக்கு பக்கத்துலேயே வந்து போப் ஆகுது. இதுவே இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னாக்கா சர்ச் பண்ணுவீங்களே, அந்த இடத்துல வந்து ரவுண்டாக காமிக்கும் இந்த மாதிரி ஒரு லோகோவில். ஸோ நீங்கள் வந்து எங்கே வேணாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபேஸ்புக் தான் வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாமே மேனேஜ் பண்ணுது. நீங்கள் வந்து மெட்டா ஏ ஐ வந்து ப்ரெஸ் பண்ண உடனே ask Meta A I anything. So பார்த்தீங்கன்னாக்கா என்ன கொஷின் வேணாலும் ஏஐ கிட்ட நம்ம வந்து மெட்டா ஏ ஐ கிட்ட வந்து கேட்டுக்கலாமா. ஸோ இதில் பார்த்து பார்த்தீங்கன்னா design a thirty days app challenge, அந்த மாதிரி imagine a bed under a sea, அந்த மாதிரி நிறைய கொஷின் வந்து இது கேட்க சொல்லுது. ஸோ நான் இப்போ வந்து கேட்க போகிறது என்னன்னாக்கா நம்ம நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச sambar, how to prepare sambar. So sambar recipe, okay, sambar ரெசிபின்னு கொடுத்தோடனே லோட் ஆகுது. Here is recipe for sambar for pressure cooking. Ingredients பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துருச்சு. அரை கப்பு பார்த்திங்கன்னா அரை கப்பு பருப்பு, மஞ்சத்தூள், ஓ எண்ணெய், வாட்ரு, ஓனியனு, அது மாதிரி தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, பொட்டேட்டோ, பிரிஞ்சாலு, இதெல்லாம் போடணுமா சாம்பாரில். அப்புறம் இதில் எப்படியெல்லாம் குக் பண்ணலாம் எல்லாமே வந்து கொடுத்துருது. ஸோ இதுக்கு உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் வேணாம், எனக்கு வீடியோ வேணும்னாக்கா சாம்பார் ரெசிபி வீடியோ அப்படின்னு போட்டு பாருங்கள். இப்போ என்ன வருதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் வந்துருச்சு, வீடியோ வருதான்னு பார்க்கலாம். ம் பாருங்களேன், நிறைய வீடியோஸ் வந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் மாதிரி வந்திருக்கு. நான் வந்து அடுத்த கொஷின் என்ன கேட்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிக்சரை வந்து க்ரியேட் பண்ண சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா create a picture cat on plane. அது ஒரு கேட் வந்து பிளைனில் இருந்தால் எப்படி இருக்குன்றது வந்து நான் கேட்குறேன். என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லோட் ஆகுது.
ஓ, சூப்பரான ஒரு இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ரொம்பவும் குவாலிட்டியாக இருக்குது. உனக்கு வாட்டர் பாட்டிலு, உனக்கு சீட்டில் உட்காந்துற மாதிரிலாம் செம்மையாக வந்து அமுச்சு விட்ருக்குது. நம்ம வேற ஒரு இமேஜ் கூட கேட்டு பார்க்கலாம். Create a image like and and driving car. எறும்பு கார் ஓட்டினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லோட் ஆகுது, கொஞ்சம் டைம் எடுக்குது. ஓ, செம்மங்க, பாருங்க, ஒரு ரெட்ரோ காரு, அது மேலே ஒரு ஆண்ட் உட்காந்து ஓடிட்டுருக்குது. ஸ்டேரிங்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. ஆனால் இந்த கிராஃபிக்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் நீங்கள் வந்து இப்போ கூகுள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு யாரை யாரை பற்றியாச்சும் தெரிஞ்சுக்கணும், அதை இப்போ ஒரு விஜய் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா விஜய்னு அடித்தா போதும், டாப்பில் யார் இருக்காங்களோ அவங்க பேர் வந்து வந்துடும். நான் விஜய் நடிச்சிருக்கேன் பாருங்கள். Vijay is a popular Indian film actor and dancer. ஓ, வேறு லெவலுங்க, எல்லாமே வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காகட்டும், உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதாகட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது இமேஜஸ் வந்து க்ரியேட் பண்ணுறதாகட்டும், இல்லைன்னா உங்களுக்கு வீடியோஸ் ஏதாவது பார்க்கணுன்னா கூட இந்த மெட்டா ஏ ஐ வந்து ரொம்பவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து எது வேணாலும் அதுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் மெட்டா ஏஐயோட ஸ்பெஷாலிட்டி. கொஞ்சம் லேக் இருக்குது தான், அதை அவங்க வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு இந்த அப்டேட் வந்து கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேருக்கெல்லாம் இது கிடைக்காம இருந்திருக்கும். ஈவன் எங்கள் வீட்டில் கூட நிறைய பேருக்கு இந்த மெட்டா ஏஐன்ற இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகலை. என் ஃபோனுக்கே வந்து நேற்று தான் என்னமோ காமிச்சிச்சு. ஸோ நானே வந்து என்னடா இது மெசேஜாக எதான்னு தெரியாமல், இது என்னன்னு தெரியாமல் நான் வந்து முடிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் அது வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் இதை பற்றி. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி மெட்டா ஏஐயோட லோகோ வந்து பாப் ஆயிடுச்சுனாக்கா அவங்கக்கிட்ட வந்து நீங்களும் சொல்லிக் கொடுக்கலாம் இது என்னன்றதை வந்து. மெட்டா ஏஐன்றது ஒன்றுமே இல்லைங்க, ஒரு Artificial Intelligence மட்டும்தான். நீங்கள் அதுக்கிட்ட வந்து என்ன வேணால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் போட்டு எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.